Tube Tamil வணக்கம். பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒலிம்பிக் போட்டியை ஆரம்பிக்கின்ற நேரத்திலேயே அதை கெடுப்பதற்கான நாசகார வேலைகள் நடைபெற்றிருக்கின்றன. ரயில் பாதைகளை குறிவைத்து அதில் திராவகங்களை வீசி இருக்கின்றார்கள் எரியக்கூடிய வகையிலே. ரயில் வண்டிகளின் முன்புறமாக இது வீசப்பட்டிருக்கின்றது. இதுபோல ரயில் வண்டிகளுக்குரிய சிக்னல்களை வழங்குகின்ற டிரான்ஸ்பார்மர்களும் எரிக்கப்பட்டிருந்தன. மொத்தம் ஐந்து இடங்களில் இந்த தாக்குதலுக்கான முயற்சிகள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிப்பதில் பாரிய பின்னடைவுகள் எதுவும் ஏற்படவில்லையாக இருந்தாலும் வெளிநாடுகளுக்கு கோடை விடுமுறையில் செல்ல இருந்தவர்கள், ஒலிம்பிக் போட்டிகளை பார்க்க செல்ல இருந்தவர்கள் பாதிப்படைந்ததாக கூறப்படுகின்றது. இதுபோல பாரிஸில் இருக்கின்ற விமான நிலையத்தின் மீதும் குண்டு தாக்குதல் புரளி கிளப்பப்பட்டதை தொடர்ந்து விமான நிலையம் மூடப்பட்டு இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. பாரிஸினுடைய ஒலிம்பிக் போட்டிகளை குழப்புவதற்கான முயற்சி எடுக்கப்படும் என்று ரஷ்யாவின் பின்னணியில் இருக்கின்ற உளவாளிகள் சைபர் தாக்குதலை நடத்தலாம் என்கின்ற சிக்கல் இருந்த அடுத்த கட்டமாக இது ஏற்பட்டிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான போலீசார், ராணுவத்தினர் களமிறக்கப்பட்டு இருந்தாலும் கூட இந்த காரியத்தை செய்திருக்கின்றார்கள். வடகொரியா உளவு சேட்டலைட்டுகள் மூலமாகவும் வேறு இணைய களவாடல்கள் மூலமாகவும் ராணுவ ரகசியங்களை களவெடுப்பதற்கான முயற்சிகளை பரந்த அளவில் முன்னெடுத்து இருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா, பிரிட்டன், தென்கொரியா ஆகிய நாடுகள் இணைந்து வடகொரியா தன்னுடைய அணுகுண்டு நிகழ்ச்சி திட்டத்தை சிறப்பாக செய்வதற்கும் அதை மேலும் விரிவுபடுத்துவதற்குமாக இத்தகைய செயல்களை செய்து வருகின்றது என்றும், இதற்கு முன்னர் மில்லியன் கணக்கான டாலர்களை வடகொரிய இணைய களவாளிகள் தனிநபர்களிடமிருந்தும் நிறுவனங்களிடமிருந்தும் களவாடியதாகவும் இது வருடாந்தம் நடைபெற்று வருவதாகவும் குற்றச்சாட்டு இருக்கின்ற நிலையில் அரசு செய்கின்ற ஒரு தவறான செயலாக இது இருப்பதாகவும் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து வடகொரியா கருத்துக்கள் எதையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு உண்மையானது தானா? அவருடைய காதில் துப்பாக்கி தோட்டா கிழித்து சென்றிருக்குமாக இருந்தால் அவர் இவ்வளவு விரைவாக எழுந்தது எப்படி? உண்மையில் அவருடைய காயம் என்ன என்பதை பொதுவெளியில் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்று அமெரிக்காவினுடைய F B I police பிரிவினுடைய டைரக்டர் கிறிஸ்டோபர் ரே அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் சாட்சியம் அளித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை தான் மதிப்பதாகவும், ஆனால் இந்த தாக்குதல் ஆனது துப்பாக்கி குண்டு பாய்ந்தது அல்ல, அதிலிருந்து புறப்பட்ட சில சிதறல் பகுதிகள் எங்காவது உராய்ந்து சென்றிருக்கலாம் என்பதுதான் இதுவரையான சந்தேகமாக இருப்பதாக கூறிய அவர், டொனால்ட் ட்ரம்ப் இந்த காயத்தினுடைய பாரதூரம் என்ன, அதனுடைய வைத்திய அறிக்கை என்ன என்பதையெல்லாம் பொதுவெளியில் வெளியிடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் கூறுவது போல பெரும் அதிருப்தி ஒன்றை எப் பி ஐ போலீஸ் பிரிவு வெளியிடவில்லை என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவில் இப்போதைய அதிபர் வேட்பாளராக போட்டியிட இருப்பதாக கருதப்படுகின்ற கமலா ஹாரிஸை ஒரு பிள்ளைகளற்ற பூனைக்குட்டிக்காரி என்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் பேசிய விவகாரம் தொடர்ந்து சூடாகி இருக்கின்றது. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பேசிய ஒரு காணொளி துண்டையே பிரபலமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது கமலா ஹாரிஸிற்கு உண்மையில் பிள்ளைகள் இல்லை. ஆனால் அவருடைய கணவனுடைய இரண்டு பிள்ளைகளையும் அவர் சொந்த பிள்ளைகள் போல பாசமான ஒரு தாயாக வளர்த்து வருகின்றார். அந்த பிள்ளைகளினுடைய உண்மை தாயும் கமலா ஹாரிஸினுடைய இப்போதைய கணவனுடைய மாஜி மனைவியும் கமலா ஹாரிஸ் தன்னுடைய பிள்ளைகளை அன்பான பிள்ளைகளாக பார்க்கின்ற ஒரு தாய் என்றும் அவரின் பக்கமாகவே தான் நிற்பதாகவும் அவர் மீது சுமத்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டு தவறானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கமலா ஹாரிஸ் மதிப்பிற்கு உரியவர் என்று ஒரு கணவருடைய மாஜி மனைவி கூறியிருப்பதானது கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மொரோக்கோ நாட்டில் பெனி பெலே என்கின்ற நகரத்தில் வீசிய மோசமான வெப்ப அனல் காற்று காரணமாக இருபத்தி ஒரு பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது உலகம் முழுவதும் நிலவி கொண்டிருக்கின்ற கடுமையான வெப்பம் காரணமாக இந்த மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. சர்க்கரை வியாதி போன்ற மாற்ற முடியாத நோய் உள்ளவர்கள், வயதானவர்கள் கூடுதலான மரணத்தை சந்தித்திருக்கின்றார்கள். நாற்பத்தி எட்டு பாகை செல்சியஸ் வெப்பம் இருக்கின்றது. இதனால் வயதானவர்கள் பெரும் பாதிப்பை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் கடும் வெப்பத்தினால் உடல் பாதிப்படைந்து மரணமடைகின்றார்கள் என்றும் குடிநீர் குடிப்பது பலருக்கு குறைவாக இருப்பதனால் இந்த பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினும் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டும் மொஸ்கோவில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள் கடந்த புதன்கிழமை. இவர்கள் இருவரும் மத்திய கிழக்கினுடைய எதிர்காலம் என்ன என்பது தொடர்பாக பரவலாக விவாதங்களை நடத்தியதாக கூறப்படுகின்றது. இனி என்ன நடைபெறப் போகின்றது என்ற கேள்விக்கு ரஷ்ய அதிபர் அடுத்த கட்டங்களை விளங்கப்படுத்தியதாகவும் ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியாது என்றும் மொஸ்கோ தெரிவித்திருக்கின்றது. அதேபோல இஸ்ரேலினால் வரக்கூடிய பெரும் ஆபத்துகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றிலிருந்து தப்பி பிழைப்பதற்கு ரஷ்யாவிடமிருந்து அதிநவீன ஆயுதங்களை ஆசாட் கோரியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினின் ஆதரவாலேயே ஆசாட் அதிகாரத்தில் இருந்து விழாமல் இன்னமும் இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.